முப்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல கொழும்புல உருவாக்கப்பட்ட City of Dreams, கனவுகளின் நகரம். நேற்றைய நாள்ல இந்தியன் ஆக்டர் ஹிருத்திக் ரோஷனால இந்த City of Dreams திறந்து வைக்கப்பட்டிருக்குது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, முன்னாள் ஜனாதிபதிகள், இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய நிகழ்வா இந்த ஓப்பனிங் நடந்திருக்குது. இலங்கையினுடைய முதலாவது இன்டகிரேட்டட் ரெசார்ட். இதுவரைக்கும் இலங்கைக்குள்ள முதலீடு செய்யப்பட்ட முதலீடுகள்லேயே மிகப்பெரிய முதலாவது தனியார் துறை முதலீடு ஒன்று தசம் ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர்ஸ். எங்கட காசுக்கு மாத்தி பார்த்தோம்னா முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடுல தான் இந்த City of Dreams உருவாக்கப்பட்டிருக்குது. யார் இதை முதலீடு செய்திருக்குன்னு சொன்னா, ஆல்ரெடி இலங்கைக்குள்ள நம்பர் ஒன் கம்பெனியா இருக்கிற ஜோன் கீல்ஸ் ஹோல்டிங்ஸ் பிஎல்சியும் மெல்கோ ரெசார்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட், இது வந்து ஒரு சைனாவினுடைய கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனியும் இணைஞ்சுதான் இலங்கைக்குள்ள இவ்வளவு பெரிய முதலீட்டை முதலீடு செய்திருக்கிறார்கள். அப்படி இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது இது இலங்கைக்கு தனித்துவமான ஒரு லேண்ட்மார்க்கா தான் உருவாக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இதுக்குள்ள இருக்கிற லக்ஸரியான ஹோட்டல்ஸ், சினமன் லைஃப்ல அறுநூற்றி எண்பத்தி ஏழு ஹோட்டல் ரூம்ஸும் மெல்கோ ரெசார்ட்ஸோட நூற்றி பதிமூன்று அல்ட்ரா லக்ஸரி ரூம்ஸும் இதுக்குள்ள உருவாக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி பிரீமியம் ஷாப்பிங் மால் இருக்குது, லக்ஸரியான டைனிங் இருக்குது. இது எல்லாத்தையுமே தாண்டி மிகப்பெரிய வேர்ல்ட் கிளாஸ் கேசினோ இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ல உருவாக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி மெல்கோவோட என்டர்டைன்மெண்ட் சிஸ்டமும், மெல்கோ வந்து ஆல்ரெடி உலகம் முழுக்க ஏசியா அண்ட் யூரோப் கண்ட்ரீஸ்ல பெரிய அளவுல ரெசார்ட்ஸ் அண்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு பேர் போன ஒரு ஒரு கம்பெனி. ஸோ அதனால இவர்களும் இந்த என்டர்டைன்மெண்ட்டை வந்து இந்த சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ்ல உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட கிட்டத்தட்ட ஒரு ஹை லக்ஸரியான ஒரு லைஃப் ஸ்டைலை கொண்ட ஒரு இடமா தான் இந்த City of Dreams. அந்த பேர்லயே இருக்கு தானே, கனவுகளின் நகரம். லக்ஸரி லைஃப்ன்றது நிறைய பேருக்கு கனவா இருக்கும். ஸோ அந்த லக்ஸரியான ஒரு இடமா தான் இந்த City of Dreams உருவாக்கப்பட்டிருக்குது. இதை பற்றி இன்னும் டீடைல்டா தெரிஞ்சு கொள்ளணும்னு வச்சுக்கிட்டு சொன்னா யூடியூப்ல ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த கனவுகளின் நகரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த லக்ஸரி ஹோட்டல்ஸ்ல இல்லாட்டி இந்த ரெசார்ட்டுக்கு வந்து நீங்க போவீங்களான்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க.